அன்புறவுகளே, இப்போ நம்ம
எஸ்பி உங்களுக்கு தந்தி வந்திருக்கு, வந்து கையெழுத்து போட்டு வாங்கிக்கங்க.
ஜெத்தாவினுடைய சூப்பர் டோம் வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா, ஜெத்தாவினுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாகன கண்காட்சிகள், அதாவது ஜெத்தா மோட்டார் ஷோ வந்திருக்காங்க. இங்க வந்து ஏகப்பட்ட பிராண்ட் கம்பெனி வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அது இல்லாம இப்போ வந்து நம்ம கியா அப்படிங்கிற வண்டி முன்னாடி நிக்கிறோம். கியா மட்டும் இல்லாம லெக்சர்ஸு, சைனா வண்டிகள், ஏகப்பட்ட வண்டிகள், வேற பி பிஒய்எம் அப்படிங்கிற பிஒய்டி அப்படிங்கிற ஒரு கம்பெனி, இதே மாதிரி நிறைய ஏகப்பட்ட கம்பெனிகள் இங்க வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நான் உங்களுக்கு கொண்டு போய் காட்ட போறேன். தம்பி அப்படியே ஒரு காட்டு காட்டியா
ஆகையால் எப்படி அடிக்க வேண்டும் என்று அடித்து காட்ட எனக்கு அனுமதி வேண்டும் அண்ணா.
எங்க நடக்குதுன்னு. இது வந்து ஜெத்தாவினுடைய சூப்பர் டூம் அப்படிங்கிற ஒரு ஏரியால நடக்குது. மாசால்லாம் இது வந்து பெரிய லெவல்ல வச்சிருக்காங்க. ஆஹ் பெரிய லெவல்ல ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அப்படியே தம்பி காட்டுவாங்க பாருங்க. எல்லா எல்லா வாகனத்தினுடைய டிஸ்பிளேயும் ஃபர்ஸ்ட் காட்டுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு வாகனமா போயிட்டு ஒவ்வொரு இடமா போயிட்டு அந்த வாகனத்தினுடைய ரிவ்யூவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கொடுப்போம். வாங்க இப்ப நம்ம வாகனத்தை நோக்கி போவோம். வந்து நம்ம ஃபைனல் எடிஷன் கார்களை பார்க்க போறோம். ஃபைனல் எடிஷன்ல கார்கள் என்னென்ன வச்சிருக்காங்கன்னா, லெம்போர்கினி, மெர்சிடிஸு, போர்ஷு, இன்னும் ஒரு ரெண்டு மூணு வகையான கார்கள் வச்சிருக்காங்க. அந்த காரெல்லாம் உங்கள்ட்ட காட்ட போறேன். வாங்க இப்போ உங்களுக்கு காரை காட்டுறேன். வாங்க, குழுக்குள்ள தான் வச்சிருக்காங்க. வாங்க இப்போ நான் ஒவ்வொரு காரை உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இது வந்து ஃபைனல் எடிஷன் மாடலு. பட் வண்டி வேற லெவல்ல இருக்கு. பார்க்கையில ஒரு அட்ராக்ஷனா இருக்கு. அந்த வண்டியை தான் நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வண்டியினுடைய நம்ம உள்ள போய் நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு நமக்கு பர்மிஷன் இல்லை. அதனால என்ன பண்றாங்கன்னா, இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். பட் நம்ம எல்லா காரையும் காட்டணும், டைம் இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு காருக்கா போக போறோம். அடுத்த காரு அங்கே நிற்கிது பாருங்க, ஸ்போர்ட்ஸ் மாடல் ஃபெராரி, மிக கம்பீரமா நிற்கிதா? பார்க்கல எப்படி தெரியும் பாருங்க சும்மா. இதெல்லாம் ஃபைனல் எடிஷன் கார்கள். அடுத்து ஃபைனல் எடிஷன் கார்ல பார்க்க போறது மெர்சிடிஸ் பென்ஸ்.
ரொம்ப நீ பண்ணாதையா. அடுத்து நம்ம பண்ற கார் வந்து மெர்சிடிஸ் பென்ஸு. இதுவும் ஃபைனல் எடிஷன் தான். பட் டார்க் ஆரஞ்சு கலர்ல இருக்கு. அடுத்து வாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது இது ஒரு லெம்போர்கினி. இதுவும் ஃபைனல் எடிஷன் தான். ஒயிட் கலரு, ஸ்போர்ட்ஸ் மாடலு. அதனுடைய கீழ் தளத்தை பாருங்க, அரை அடி உள்ள கேப் இல்ல, அந்த அளவுக்கு ஒரு சின்ன வண்டி லெம்போர்கினி. இந்த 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 ஃபைனல் எடிஷன் கார்கள் பூரா எல்லாமே அபோவ் மில்லியன் ரியாலுக்கு மேல அந்த கார்கள் மட்டும்தான் இங்க டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு வண்டி இருக்கு. அந்த வண்டியும் அந்த காரையும் உங்களுக்கு கொண்டு காட்டுறேன், வாங்க போய் பார்ப்போம். இது ஒரு ஸ்போர்ட்ஸ் கார் தான், பார்க்கையில வேற அட்டகாசமா இருக்கு. அது ஒரு லெம்போர்கினி, பட் ஒயிட்டும் இல்ல சில்வரும் இல்ல, அப்படி ஒரு கலரா இருக்கு. இது இதுதான் இதுதான் ஃபைனல் எடிஷனுடைய காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது இப்போ வந்து லெக்சர்ஸ் பார்க்க போறோம். வாங்க இப்போ லெக்சர்ஸ் கொண்டே இப்போ வந்து லெக்சர்ஸ்ல இப்போ அடுத்து அறிமுகமானது எல்எம் ஹைபிரிட் அப்படிங்கிற ஒரு மாடலை பத்தி பார்க்க போறோம். இந்த மாடல் வந்து ஒரு கம்ஃபர்டபுளான மாடலு. இது வந்து விவிஐபிக்காக உள்ள மாடலு. விவிஐபி மீன்ஸ் அந்த சீட்டு மற்ற விஷயங்கள் அதெல்லாம் நான் உங்களுக்கு உள்ள போய் காட்டுறேன். வாங்க வாங்க தம்பி. இப்போ இந்த மாடலு உள்ள வந்து காட்டுறேன் பாருங்க. இதுலயும் கியரை பாருங்க, மாசாலா வெரி ரொம்ப கியூட்டா இருக்கு. கியர் இருக்கிற மாதிரியே தெரியல, வேற ரொம்ப கச்சமுச்சா கச்சமுச்சான்னா ஒண்ணும் இல்லை. பட் சிம்பிளா பெஸ்டா இருக்கு. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஒரு பன்னெண்டு இன்ச்சு ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க, பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க, இது எல்லாமே கை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரியே இங்க மேலே வந்து டோர் ஓப்பனுக்கு, மேலே ஃப்ரண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே மேல் பட்டன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து எந்த வண்டியிலுமே இல்லாத ஒரு லக்ஸரி வண்டியில என்னன்னா பின்னாடி சீல்டு போட்டிருக்காங்க பாருங்க. பின்னாடி உள்ளவங்கள பார்க்க கூடாது, அவங்களுக்கு அவங்களுடைய பிரைவசி கெடுக்கூடாது கிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கேபின் கொடுத்துருக்காங்க. இப்போ அப்படி பின்னாடி கேபின் உங்களுக்கு காட்டுற பாருங்க. உள்ளுக்குள்ள பாருங்க, ரெண்டு சீட்டு தான் உட்காரலாம், அதிகப்படியான ஆட்கள் இல்லை, ரெண்டே சீட்டு தான். ரெண்டும் லக்ஸரியா லக்ஸரியான சீட்டு. பட் அந்த சீட்டை ஃபோல்டு பண்ணோம்னா ஏறத்தாழ தூங்குற அளவுக்கு வந்துடும். அதே மாதிரி அந்த டோரும் இந்த டோரும் ஆட்டோமேட்டிக் ஓப்பன் பண்ற பட்டன் இருக்கு மேல. அந்த டோருக்கு நம்ம ஆட்டோமேட்டிக் பட்டனு ஓகேயா. மேல வந்து எல்லாமே லெதர், எல்லாமே லெதர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பின்னாடி உள்ளவங்களுக்காக டிவி டெலிவிஷன். இது வந்து இது வந்து பின்னாடி உள்ளவங்க பாக்குறதுக்காக டெலிவிஷன். அதே மாதிரி இங்கே ஒரு கேபின் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உள்ள கேபினு. பட் ஓவரால் லக்ஸர் லக்ஸர்ஸ் லக்ஸர்ஸ் தான் வேற லெவல்ல இருக்கு. இதுக்கு வந்து இந்த டிக்கி ஓப்பன் பண்ற பட்டன் வந்து சைட்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து என்ன சொல்ற தம்பி? இப்போ வந்து இந்த டிக்கியை க்ளோஸ் பண்ண போறாங்க. டிக்கி வந்து க்ளோஸ் பண்ற பட்டன் கொடுத்துருக்காங்க. இங்க க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. ஆ இங்க சைட்ல கொடுத்துருக்காங்க இந்த பட்டனை. பட் நிறைய பேருக்கு இது தெரியாது, இந்த விஷயம் தெரியாது. பட் ஓவரால் பட்டு லக்ஸரி வண்டி லக்ஸரி வண்டி தான். லக்ஸரிஸ்லயே R Z electrical vehicle. But இது வந்து நியூ மாடல். இது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரு அறிமுகப்படுத்தணும். இது வந்து ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபைவ் வாகன மாடல் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து சார்ஜபிள் இருக்கு பாருங்க. இது வந்து சார்ஜபிள், இதுதான் சார்ஜ் போர்டு, இது சார்ஜ் போர்டு. இந்த வாகனத்தோடவே அட்டாச் வந்துடும். இது வந்து பேட்டரி நம்ம சார்ஜ் ஏத்துறது. அப்படி இங்க வந்து பிளக் பாயிண்ட் இருக்கு பாருங்க. இது சார்ஜர் போடக்கூடிய பிளக் பாயிண்ட். அப்படி நாங்கள் உங்களுக்கு எக்ஸ்டீரியர் அப்படி கொஞ்சம் அப்படி காட்டுதா. வண்டி வண்டியை வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அது ஒரு டிஸ்பிளேல இருக்க வண்டிங்கிறதுனால வீல்லாம் ரொம்ப பெரிய வீலு. அதே மாதிரி லக்ஸர்ஸ் பிராண்டு பாருங்க. அந்த பிராண்டே அது ஒரு அழகு தான். லக்ஸர்ஸுங்கிற அந்த பிராண்டு ஒரு அழகு தான். இப்போ நம்ம அப்படியே இன்டீரியர் பார்ப்போம் வாங்க. நம்ம அப்படியே இப்போ வாகனத்தை திறந்து உள்ள போறோம். பட் வாகனமெல்லாம் மாஷால்லா வேற லெவல்ல இருக்குப்பா. இந்த பவர் கீயா இருக்கட்டும், இந்த கியரா இருக்கட்டும், கியர் பாருங்க. கியர் நம்ம வேற மாதிரி கியர் ராடெல்லாம் இல்ல, சீப் சிம்பிளா இருக்கு பாருங்க. ஆறு நியூட்ரலு ரிவர்ஸ் இது மட்டும்தான் இருக்கு. அதே மாதிரி டிஸ்பிளே வந்து ஏறத்தாழ ஒரு பதினஞ்சு இன்ச்சினுடைய எல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸ்டேரிங் வந்து கம்ஃபர்டபுளான ஸ்டேரிங்கா இருக்கு. அதே மாதிரி சீட்டு பாருங்க, எவ்வளவு அழகா எவ்வளவு சாஃப்டா சீட்டு கொடுத்துருக்காங்க. டோர்ல எல்லாமே லெதர் டச், எல்லாமே லெதர் சம்பந்தப்பட்டது. முதல் முறையாக ஒரு ரேஸ் காரை இவ்வளவு பக்கத்துல பாக்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இந்த டயர்லாம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இது ஸ்டேரிங் கட்டிட்டு போயிட்டாங்க. பட் இந்த காரை பார்க்கவே ஒரு இப்படித்தான் இருக்குமா ரேஸ் காரு அப்படிங்கிற ஒரு ஒரு பிரமிப்பு ஏற்படுத்துது. பட் நம்ம இதே நம்மளுடைய லைஃப்ல பார்க்குற முதல் ரேஸ் காருக்காக வச்சிருக்காங்க இந்த ரேஸ் காரு. இது இதனுடைய டிஸ்பிளே பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. இந்த டிஸ்பிளே எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. அவங்க ஃபர்ஸ்ட் தாழ்வு கொடுக்குறாங்க. பட் இது இந்த இதுக்கு மக்கள் கூட்டம் நிறையா இருக்கு, ஆதரவு நிறையா இருக்கு. அதாவது இந்த இந்த கம்பெனி இது மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் தயார் பண்ணுது அப்படிங்கிறதான் இவரோட நோக்கம். இன்னொரு காரு காட்டுறவாங்க. இது வந்து பாலைவனத்துல ஓடக்கூடிய காரு. இந்த காரு இதுவும் ஸ்போர்ட்ஸ் காரு தான். இதுவும் ஸ்போர்ட்ஸ் காரு தான். இது வந்து பாலைவனத்துல ஸ்போர்ட்ஸ் நடக்கும். இப்போ வந்து இந்த காருடைய காட்டுற பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மற்ற நார்மல் வண்டியில் இருக்கிற மாதிரி இல்லாத சீ சீட்டு, ஹேண்ட் பிரேக்கு, ஸ்டேரிங்கு, அதே மாதிரி பிரேக்கு, பெடலு, ஆக்சிலேட்டரு தனியாக இருக்கு. அதே மாதிரி ஆங்கிள் பாருங்க எப்படி செட் பண்ணி வச்சிருக்காங்கன்னு. இது வந்து பக்கா சேஃப்டி. இந்த வண்டி த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில உருண்டாலும் உள்ளுக்குள்ள உள்ள ஆளுகளுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிற ஒரு வடிவமைப்பு தான் இந்த காரை வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஓவரால் கார் வந்து வேற லெவல்ல இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.